Hi friends, Assalamu alaikum. Welcome to our channel NishaS life style. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா சிக்கன் வடை. சிக்கன் வடை வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயில் சிக்கனை ஒரு ½ கேஜி சிக்கன் போன்லெஸ்ஸாக வந்து வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த வாஷ் பண்ணி வச்சதுக்கப்புறமா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு நல்லா வந்து அந்த ஹீட்லேயே வந்து வேக விடுங்க. ஏன்னா சிக்கன்லேயே நமக்கு வந்து தண்ணி விடுறதுனால நம்ம தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அந்த தண்ணியிலே வந்து நல்லா வந்து அது வந்து வணங்கட்டும். வணங்கி இறங்குனதுக்கப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா, மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு வந்து நல்லா வந்து அந்த சிக்கனோடு வந்து இந்த மசாலாவும் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இதை நம்ம வந்து இதுக்கப்புறம் தனியாக ஒன்றும் வேக வைக்க போகிறது கிடையாது. இதுலேயே வணங்கினதுக்கப்புறமா வந்து இந்த தண்ணி, அந்த சிக்கன் விடுற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே தான் இது வந்து நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ண போகிறோம். இதை தனியாக வந்து நம்ம செப்பரேட்டாக வந்து குக் பண்ண போகிறது கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து கேர்ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம வந்து இந்த வடை செய்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தால் தான் கரெக்டான அந்த பதத்தில் இந்த வடை வந்து வருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நாங்கள் வந்து உருதுல வந்து ஷாமியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா வந்து பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து இப்போ நான் ½ கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து 100 கிராம்ஸ் பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து நான் வந்து அரைச்சி வச்சுக்கிறேன். ஸோ நல்லா வந்து ட்ரையான ஒரு பவுடராகவே வந்து அரைச்சி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து அந்த அரைச்சதை வந்து நம்ம ஒரு சைடு வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வந்து சுண்டி வந்து வேகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இஞ்சி பூண்டு இருக்குது பார்த்திங்களா, அது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 500 கிராம்ஸ் சிக்கனுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா அந்த ஃப்ளேம் வந்து நம்ம ஹையும் வைக்க வேண்டாம், மீடியம்லேயே வச்சு வந்து இதை குக் பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதோட ரா ஸ்மெல்லாம் போனால் தான் இதை வந்து நம்ம வந்து அரைச்சி நம்ம அடுத்த கட்டமாக வந்து நம்ம ஃப்ரை பண்ண முடியும். இது வந்து ரா ஸ்மெல்லோடு நம்ம வந்து நம்ம அரைச்சோன்னா வந்து வடையும் வந்து நமக்கு வந்து அதே மாதிரி வந்து பச்சை வாடையாகவே அடிக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வடையை வந்து நம்ம வந்து சாம்பார், புளிக்குழம்பு, இல்லை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக கூட இந்த வடையை வந்து ஒரு சாஸ் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் இது வந்து ரொம்பவே விரும்புவாங்க. ஏன்னா இந்த நார்மல் வடையில் வந்து இந்த வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் வந்து அந்த குழந்தைங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுனால இந்த மசால் வடை வந்து குழந்தைங்க வந்து அதிகமாக லைக் பண்ண மாட்டாங்க. இந்த வடையில் வந்து நம்ம எல்லாமே வந்து நல்லா வந்து அரைச்சிட்றதுனால இதில் வந்து அவங்களுக்கு எதுவுமே வந்து தட்டுப்படாது. சிக்கனும் இதில் போடுறதுனால டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மசாலாலாம் போட்டதுக்கப்புறமா வந்து அதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஆற விட்டுருங்க. நல்லா வந்து இதை ஆறணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்க முடியும். என்ன இதில் மெயின்னா இந்த தண்ணி வந்து கண்டிப்பாக வந்து சுண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி கூட அந்த மசாலாவில் இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி அதில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த வடை மாதிரி தட்டுற ஷேப் இதில் வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். வடை வந்து போட்டால் பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அந்த இது வந்து கட்லெட் மாதிரி ஒரு ஷேப்பில் வராது, சரிங்களா? நல்லா வந்து தண்ணியை வந்து சுண்ட வற்ற விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை வந்து ஆற விட்டுருங்க. நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பச்சை மிளகா பிடிக்காதுன்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேறு மிளகாய் தூள், மற்ற ஸ்பைசஸ் மட்டும் போட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கலாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகாயை கூட போட்டு அதை வந்து நம்ம வந்து வணக்கிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பொட்டுக்கடலை, அதை வந்து இந்த பேஸ்ட்டோடு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டோன்னா வந்து வடைக்கான அந்த பதம் வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தவாவை வந்து அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிட்டு வடை மாதிரி தட்டி ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன், சீக்கிரமாகவே இது கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை போடுறோம் இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாகவே இது கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ஆனால் நமக்கு என்ன இதில் டாஸ்க்குன்னா உள்ளே வந்து அந்த வடை வந்து நல்லா வேகணும். அந்த மசாலெலாம் வந்து நல்லா வேகணும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை பவுட்ரு சேர்க்கறனால அது வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த ரா ஸ்மெல் மாதிரி அடிக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோன்னா அந்த ஸ்மெல்லுமே வராது. நல்லா கம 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 கமன்னு வரும். ஏன்னா இதில் நம்ம வந்து பட்டை, லவங்கம், சோம்பு அந்த ஸ்பைசஸும் போட்டிருக்கோம். அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்ல ஸ்மெல் எடுத்து கொடுக்கும். லாஸ்ட்டில் வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலை சேர்க்குறனால இதோட அரோமா வந்து சூப்பராகவே இருக்கும். ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் வந்து அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் பிரியாணி ரெசிபி வந்து ஷார்ட்ஸில் சும்மா வந்து போட்டிருப்பேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுல் ரெசிபி கூட நான் போடுறேன், கண்டிப்பாக கேளுங்க. கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து பிரியாணி ரெசிபியும் நான் ஃபுல்லாக வந்து நல்லா வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.